Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதியதொரு வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு இன்னதென்றால் இடைவிடாமல். இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஓசேயா அதிகாரம் பன்னிரண்டு இறைவார்த்தை ஆறு, வார்த்தையின் கடைசி பகுதி. எப்போதும் உன் கடவுளை நம்பி காத்திரு. எப்போதும் என்ற வார்த்தை இடைவிடாமல் என்பதை குறிக்கின்றது. தொடர்ச்சியாக இடைவிடாமல் உன் கடவுளை மட்டும் நம்பி காத்திரு. யார் யாருக்காகவோ நாம் இந்த நாளில் காத்திருக்கின்றோம். ஏதோ ஒரு காரியங்கள் நடக்க வேண்டும் என்று காத்திருக்கின்றோம். நபர்கள் மாற வேண்டும் என்று காத்திருக்கின்றோம். சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்று காத்திருக்கின்றோம். ஆனால் இந்த நாளில் இறைவனுக்காக இடைவிடாமல் செபித்து அவர் சமூகத்தில் நாம் காத்திருக்கும் போது நிச்சயமாக அதற்கு தகுந்த சன்மானம் கிடைக்கும். இடைவிடாமல் உன் தேவனை நம்பி நீ காத்திரு. இந்த நாள் நாம் மற்ற மனிதர்களை நம்பி காத்திருப்பதை விட, மனிதருடைய கரங்களை எதிர்நோக்கி பார்த்திருப்பதை விட, இடைவிடாமல் செபித்து ஆண்டவரை நம்பி காத்திருப்பதே மேலான காரியம் அல்லவா? இடைவிடாமல் என்றால் தொடர்ச்சியாக, எந்த ஒரு இடைவெளியும் இல்லாமல், எந்தவித சந்தேகமும் இல்லாமல் தொடர்ந்து ஆண்டவரை நான் நம்பி இருக்கின்றேன். தொடர்ச்சியாக ஜெபத்தில் நம்பி காத்திருக்கின்றேன். இதுதான் இதற்கான அர்த்தம். நான் காலையில் ஜெபிப்பேன், ஆனால் மாலையில் என் மனம் சோர்ந்துவிடும். மாலையில் நான் ஜெபிக்காதபடி உலக பிரகாரமான காரியங்களை செய்வேன். மீண்டும் ஒரு வாரம் கழித்து ஜெபிப்பேன். அதற்கு பின்பதாக இரண்டு வாரங்கள் கழித்து ஜெபிப்பேன். இப்படியாக இடைப்பட்டு நான் ஜெபிக்கும் போது என்னுடைய ஜெப வாழ்வு தொடர்ச்சியாக இல்லை. நானும் ஆண்டவரிடத்தில் எப்போதும் காத்திருக்கக்கூடிய நபராக இல்லை. இந்த நாளில் அப்படிப்பட்ட ஜெபத்தை மாற்றிக்கொள்வோம். இடைவிடாமல் ஜெபிக்கிற ஜெபத்துக்குள் நாம் கடந்து வருவோம். விடுதலை பயணம் அதிகாரம் பதினேழு இறைவார்த்தை பதினொன்றில் பார்க்கின்றோம். மோசே தம் கையை உயர்த்துகின்ற போதெல்லாம் இஸ்ரவேலர் வெற்றி அடைந்தனர். அவர் தம் கையை தளர விட்ட போதெல்லாம் அமலேக்கியர் வெற்றி அடைந்தனர். இதோ மோசே அந்த நாளில் ஆண்டவரிடத்தில் கைகளை உயர்த்து தொடர்ச்சியாக இடைவிடாமல் செபித்து கொண்டு இருந்தபோது அந்த சூழ்நிலையில் இஸ்ரவேலருக்கும் அமலேயருக்கும் ஒரு போர் மூண்டது. அந்த போரில் அவர் இடைவிடாமல் கரங்களை உயர்த்தி செபித்து கொண்டு இருந்தபோது இஸ்ரேல் ஜெயம் பெற்றனர். இஸ்ரேல் வெற்றிக்கு மேல் வெற்றி, இஸ்ரேலருக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைத்தது. ஆனால் எப்போதெல்லாம் மோசே கைகளை இறக்குகின்றாரோ, தளர்ந்து போய்விட்டது கைகள் என்று இறக்குகின்றாரோ அப்போதெல்லாம் அமலேக்கியர் வெற்றி பெற்றனர். ஆகையால் மோசேயின் கைகள் தளரும் போதெல்லாம் அப்போது அவர்கள் கல்லொன்றை அவருக்கு பின்புறமாக வைக்க அவர் அதன் மேல் அமர்ந்தார். அவர் கைகளை ஆரோன் ஒரு பக்கமும் கூர் மறுபக்கமுமாக தாங்கிக் கொண்டார். இவ்வாறாக அவர் கைகள் கதிரவன் மறையும் வரை ஒரே நிலையில் இருந்தது. இறைவார்த்தை பதினொன்றில் பார்க்கின்றோம், யோசுவா அமலேக்கியரை அவனுடைய மக்களையும் வாளுக்கு இரையாக்கி முறியடித்தார். இதோ யோசுவா மோசே கரங்களை உயர்த்தி அந்த இடத்தில் செபித்து கொண்டே இருக்கும்போது யோசுவா இந்த இடத்தில் அமலேக்கியரை முற்றிலுமாக முறியடித்தவராக இருக்கின்றார். இந்த நாள் செபத்திற்கான வல்லமை எப்படியாக இருக்கின்றது? நான் தொடர்ச்சியாக செபிக்கும் போது எனக்கு விடுதலை கிடைக்கின்றது. நான் தளர்ந்து போய் சோர்ந்து போய் மனக்கவலையில் என் செபத்தை விடும்போது என் செபத்துக்கான பதிலும் இந்த நாளில் தளர்ந்து விடுகின்றது. வரக்கூடிய பதிலும் தாமதமாகி விடுகின்றது. ஆம் பிரியமானவர்களே, இடைவிடாமல் என்று சொல்லக்கூடிய வார்த்தை தொடர்ச்சியை குறிக்கின்றது. எப்போதும் நான் கடவுளிடத்தில் காத்திருக்கின்றேன், செபத்தில் காத்திருக்கின்றேன், நம்பிக்கையோடு காத்திருக்கின்றேன். தானியேல் அதிகாரம் ஆறு இறைவார்த்தை இருபதில் பார்க்கின்றோம், நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுளால் உன்னை சிங்கங்களிலின்று விடுவிக்க முடிந்ததா என்று உரக்க கேட்டான். அரசன் வந்து தானியேலிடத்தில் இந்த வார்த்தையை கேட்கின்றார். நீ இடைவிடாமல், நீ எப்போதும் ஆராதித்த கடவுள், நீ எப்போதும் செபித்துக் கொண்டிருந்த கடவுள் உன்னை சிங்கங்களின் வாயிலிருந்து தப்புவித்தாரா என்று உரக்க கேட்கின்றார். அதற்கு தானியேலும் சொன்னது, அரசே, நீ நீடூடி வாழ்க. ஆம், சிங்கங்களின் வாய்களை ஆண்டவர் தம்முடைய தூதர்களை கொண்டு கட்டி போட்டார். சிங்கங்கள் என்னை எந்த சேதமும் படுத்தவில்லை, நான் உயிரோடு இருக்கிறேன், என் ஆண்டவர் என்னை காத்தார் என்று அவர் பலவானாக, ஆண்டவரால் மீட்கப்பட்டவராக குரல் எழுப்பி சொல்லுகின்றார். இடைவிடாமல் செபிக்க வேண்டும். எப்போதும் நாம் இந்த நாளில் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து செபிக்கும் போது அதற்கான பலன் வித்தியாசமாக தான் இருக்கும். அதற்கான பலன்கள் தீவிரித்து நம்மை நோக்கி வரும். இந்த நாட்களில் நம்முடைய கைகள் தளராதபடி, நம்முடைய ஜெபங்கள் சோராதபடி, நம்முடைய ஆன்மா எந்த விதத்திலும் ஆண்டவரை சந்தேகப்படாதபடி நம்முடைய ஜெபத்தில் ஊன்றி நிலையாக நிற்போம். நம்முடைய நிலையான ஜெபமே நம்முடைய காரியத்தை அடையக்கூடிய விசுவாசமாக இருக்கின்றது. நம்முடைய காரியத்தை அடைந்து கொடுக்கக்கூடிய வலிமையாக இருக்கின்றது.
ஜெபம்தான் நம்முடைய வாழ்வில் ஜெயத்தை தருகின்றது. ஜெபித்தவர்கள் ஒரு நாளும் ஜெயம் பெறாமல் தோல்வியை சந்தித்ததாக சரித்திரம் கிடையாது. அதுவும் இடைவிடாமல் ஜெபித்தவர்கள் ஒரு நாளும் ஆண்டவர் அவர்களை கைவிட்டதும் இல்லை, கை நெகிழ்ந்ததும் இல்லை. இந்த நாளில் நம்முடைய கரங்கள் ஆண்டவரிடத்தில் உயர்த்தப்பட்டதாக இருக்கின்றது. நம்முடைய கண்கள் உயர்த்தப்பட்டதாக இருக்கின்றது. நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஒன்றில் பார்க்கின்றோம், மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவிகள் வரும் என்று. இந்த நாளில் நம்முடைய நெருக்கங்கள், நம்முடைய போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், கவலைகள், துக்கங்கள், பாரங்கள், நமக்கு இந்த நாளில் நம்முடைய துக்கமே நம்மை வீழ்த்தக்கூடியதாக இருக்கின்றது. மனபாரம் நம்மை அழுத்துகின்றது. நம்முடைய சூழ்நிலை எதிர்மறையாக இருக்கின்றது. இதையெல்லாம் இறை சமூகத்தில் ஒப்படைத்து விடுவோம். இடைவிடாமல் செபிப்போம். நிச்சயமாக நாம் எதிர்கொண்டு இருக்கக்கூடிய ஜெபத்திற்கான பதிலை ஆண்டவர் தருவார். நம்மை எதிர்க்கிறவர் யாராக இருந்தாலும் இந்த நாளில் அவர்கள் தோல்வியை சந்திப்பார்கள். நீங்கள் இருந்த இடத்தில் செபியுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் கடந்து வரும். நீங்கள் எதிர்நோக்கி இருக்கிற காரியம் நடக்கும். நீங்கள் யார் என்பதை ஆண்டவர் அந்த நபர்களுக்கு எண்பிப்பார். இந்த நாளில் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் உண்மையும் உத்தமமாய் காத்திருக்கும் போது நீதிமானை ஒரு நாளும் தேவன் தள்ளாட விட மாட்டார். இதோ நீதிமானுடைய கரங்கள் தளர்ந்தும் போகாது. இறைவன் கண்மணி போல காத்து வருகின்றார். இந்த நாளில் ஒரு நாளும் நம்மை கைவிடாத தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் நமது வலது பக்கம் இருக்கின்றார். ஆகையால் எப்போதும் நம் கடவுளை நம்பி காத்திருப்போம். ஜெபத்தில் காத்திருப்போம். உறுதியாக காத்திருப்போம். நிச்சயமாக நமது ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும். ஆமேன். God bless you. கண்களை மூடி ஜெபிப்போமா? இரக்கமே உருவான இறைவா, அருமையான வார்த்தையை கொடுத்ததற்காக நன்றி. இடைவிடாமல் செபிக்க வேண்டும் என்று இந்த வார்த்தையோடு எங்களோடு கூட இடைப்பட்டீர் ஐயா. அநேக நேரங்களில் எங்கள் மன சோர்வால் எங்களால் செபிக்க முடியாமல் போகின்றது. இதோ இந்த நாளில் இடைவிடாமல் செபிக்க போகிறோம். என்ன நேர்ந்தாலும் சரி, எங்களுடைய செபத்தை நாங்கள் கைவிட மாட்டோம். எதற்காக எதிர்நோக்கி காத்திருக்கின்றோமோ அதற்காக தொடர்ந்து செபிப்போம். உம்மிடத்திலிருந்து நிச்சயமாக எங்களுக்கு பதில் வரும், உதவிகள் வரும் என்று நம்பி காத்திருக்கின்றோம். இந்த செபங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஏறெடுக்கிறேன் உயிருள்ள தகப்பனே, ஆமேன். God bless you.